பணம் வேண்டாம், பொருள் வேண்டாம், பாசமான வார்த்தை போதும், பண்பான எனதண்ணா வணக்கம். நீங்க பல காலம் வாழ வேண்டும் எனக்கும். அயோத்தி ராமனை போல் அந்தஸ்து நீங்க, அன்பான குகனை தம்பி என்றார் பாருங்க. உடலாலும் உள்ளத்தாலும் உணர்விழந்த நாவுக்கரசருக்கு உட்ஜோதியாய் காட்சி தந்து உமாமகேஸ்வரனை கண்டது போல் புது சகோதரனை பெற்றேன், புது தெளிவு அடைந்தேன். என் குமரவேலே வந்து உரைத்தது போல் உணர்ந்தேன். உங்க கட்டளையை ஏற்பேன் அண்ணா, அப்படியே நடப்பேன். பக்தியுடன் பாடி பாலமுருகனடி சேர்வேன். பக்தியுடன் பாடி பாலமுருகனடி சேர்வேன். வணக்கம்.